நம்மகிட்ட என்னென்ன கருவாடுகள் பாட்டி இருக்குது?
நம்மக்கிட்ட நெத்திலி கருவாடு இருக்குது.
இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கிறோம்ப்பா.
ஏற்கனவே உங்களை ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
ஆ, சரி.
ரொம்ப பேர் பரவாயில்ல தம்பி, நல்ல வீடியோ போட்டிருக்கிய, அந்த அம்மா ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப பேர் வாழ்த்துக்களும் தெரிவித்தாங்க. நம்மகிட்ட என்னென்ன கருவாடுகள் பாட்டி இருக்குது?
நம்மக்கிட்ட நெத்திலி கருவாடு இருக்குது.
சரி.
காரை இருக்குது.
சரி பாட்டி.
சூம்பாறை இருக்குது.
சரி.
வெங்கடா இருக்குது.
ஆ.
மரம் அது கோழி தீவனம் இருக்குது.
கோழி தீவனமும் இருக்கு.
கோழி தீவனம்.
கோழிக்கு தீவனத்துக்கும் தனியாக கருவாடு இருக்கா?
கருவாடு இருக்குது தனியாக.
சரி.
சாக்கில் பிடிச்சி வச்சுருப்போம்.
சரி சரி சரி.
கோழி தீவனம், பூச்சி, இந்த வெங்காயம், பொட்டுக்கார அது இருக்குது.
ஆ. சரி பாட்டி.
அப்புறம் சாப்பாட்டு கருவாடு, எல்லா கருவாடும் இருக்குது.
சாப்பாட்டுக்கு தேவையான கருவாடுகள் அனைத்து கருவாடும் இருக்குது.
ஆமாம், உப்புலாம் கம்மியாக இருக்கும், ரேட்டும் குறைச்சி கொடுப்போம்.
சரி பாட்டி, சரி பாட்டி.
வியாபாரத்துக்கும் கொடுப்போம், சில்லறைக்கும் கொடுப்போம்.
சரிங்க பாட்டி. நம்மகிட்ட அதாவது சூடை, வெங்கனா, காரை.
சூடை, வெங்கடா, காரை, சூம்பாறை.
சூம்பாறை.
சூம்பாறை நல்லாயிருக்கும்.
நல்லா அருமையாக இருக்கும். குழம்புக்கு நல்லா இருக்கும்.
துண்டா வரும்.
ஆ.
வெங்கனா.
வெங்கனா.
மீதி எல்லா கருவாடுமே வரும்.
சரி பாட்டி, சரி பாட்டி.
தேவைப்பட்டு கேட்டால் நாங்கள் வெளியிலையும் வாங்கி சுத்தம் பண்ணி கொடுப்போம்.
ஆ. காரா கருவாடு நம்மகிட்ட கிடைக்குமா?
காரை கிடைக்கும்.
ஆ சரி. வர்றவங்களுக்கு கம்மியான விலையில கொடுப்பீங்களா பாட்டி?
ஆமாம், கம்மியாக தான் கொடுப்போம். மொத்த கான்ட்ராக்டாக கொடுக்கும்போது கம்மியாக தான் கொடுப்போம்.
உங்களுடைய வீடியோ பார்த்துட்டு ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க, அண்ணா நான் புதுசாக தொழில் தொடங்கினேன், இந்த வீடியோ பார்த்துட்டு நான் வேலை இல்லாமல் இருக்கேன், புதுசாக தொழில் தொடங்கணும்னு சொன்னாங்க. கருவாடு வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
அதெல்லாம் வரலாம், வந்தால் நாங்கள் ரேட்டு கம்மியாக கொடுப்போம்.
கம்மியாக கொடுப்பீங்க. சரி பாட்டி. குடிசை தொழில் இது மாதிரி பண்ணுறதுக்கு கேட்டிருந்தாங்க.
அதெல்லாம் வந்தாங்க நாங்கள் அது வியாபாரத்துக்குள்ள ரேட்டு ஒரு 10 ரூபா 5 ரூபாயை வச்சு நாங்கள் கொடுத்துருவோம்.
சரி பாட்டி, சரி பாட்டி. ரொம்ப சந்தோஷம்.
வாங்குறதுல.
உங்களுடைய பேர் பாட்டி மறுபடியும் சொல்லிடுங்க.
பேர் கன்னியம்மா.
கன்னியம்மா கடைன்னு கேட்டால் யார் எல்லாரும் சொல்லிடுவாங்க.
எல்லாரும் சொல்லுவாங்க. சோழியக்குடி லாஞ்சடின்னு சொல்லுவாங்க.
சோழியக்குடி லாஞ்சடியில் கன்னியம்மா கடைன்னு கேட்கணும்.
ஆமாம்.
சரி பாட்டி, சரி பாட்டி. இந்த பார்த்து ரொம்ப பேர் நன்றியை தெரிவித்தாங்க. எல்லா மக்களே பார்த்துங்க, அனைத்து கருவாடுமே அந்த கன்னியம்மா பாட்டி கடையில் இருக்குது. கோழி தீவனம் மற்றும் சாப்பிட்றக்கூடிய கருவாடு, நெத்திலி கருவாடு, சூம்பாறை கருவாடு, பாறை கருவாடு, எல்லா கருவாடும் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு ராமநாதபுரம்
கொடுப்போம். நம்ம கேரளாவுக்கு உப்பு சரக்கும் கொடுப்போம்.
ஓ, கேரளாவுக்கு நீங்கள் அனுப்புறீங்க பாட்டி?
கேரளாவுக்கும் அனுப்புவோம்.
சரி பாட்டி, சரி பாட்டி, சரி. ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி பாட்டி. உங்களை ரொம்ப எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக தெரிவித்தாங்க. சூப்பராக நல்லா கம்மியான விலையில கருவாடு தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றி பாட்டி.
சரிங்க. நம்ம கருவாடு எங்கே கேரளா போனாலும் நம்ம கருவாடு பேர் வாங்கின கருவாடு.
ஓகே பாட்டி.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே நலமாக இருக்கோம், நீங்கள் நலமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்மளோட யூடியூப் தளத்தில் கருவாடு வீடியோ போட்டிருந்தோம். ரொம்ப பேர் நமக்கு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவிகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அந்த ரேட்டுக்கு நம்ம கருவாடு ஆன்லைனில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி கருவாடு வேணும்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஆர்டர் பண்ணி வாங்கிடுங்க. கம்மியான லோ பட்ஜெட்டில் கொடுக்குறோம். ரெண்டாவது நேரடி, அதாவது வியாபாரிகள் நீங்கள் கருவாடு விற்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் சின்னதாக ஒரு தொழில் தொடங்கி நான் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு கண்டிப்பாக நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக அதாவது சோழியக்குடி வந்துட்டு வாங்கிட்டு போங்க.
கருவாடு கருவாடு
அப்படி வாங்குறதுக்கு எப்படி ரூட்டு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறி இது இருந்தால் என்னுடைய நம்பரும் கொடுத்துருக்கேன், என்கிட்ட கால் பண்ணி கேளுங்க.
கரங்க கரங்க கரங்க.
நான் கரெக்டான அட்ரஸ் சொல்லிடுறேன். கண்டிப்பாக இங்கே கொண்டு போய் இறக்கி விட்றேன். நான் ஆட்டோ தான் ஓட்டுறேன். உங்களை கொண்டு போய் அந்த இடத்துலையும் இறக்கி விட்டு கம்மியான விலையில் என்னால் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு குறைச்சி வாங்கி தர முடியுமோ உங்களுக்கு கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் பண்ணித்தரேன். ரெண்டாவது குடிசை தொழில் பண்ணுங்கள், ஒரு சிறு தொழிலை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது கோழி தீவனம் அதிகமாக இங்கே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது சாப்பிடக்கூடிய கருவாடுகள் அதிக அளவில் இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லா வெளிநாடுகளுக்கும். மற்றும் அப்போ வந்துட்டு கேரளா, எல்லா ஆந்திரா, கர்நாடகா, மற்ற எல்லா ஏரியாவுக்குமே இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. மற்ற சில்லறை வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரிகள், இந்த சந்தைகளில் விற்கக்கூடிய வியாபாரிகள் இருந்தால் அவங்க வந்துட்டு வாங்கிட்டு போகலாம். கண்டிப்பாக அந்த இடம் கண்டிப்பாக நல்ல விலை குறைவாக கொடுக்குறாங்க, கம்மியான விலையில கொடுக்குறாங்க. எல்லா கருவாடுமே கிடைக்கும். நினச்சிங்கன்னா இந்த ஏரியா நினச்சி என்னென்ன இந்த ஏரியா சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ராமேஸ்வரம் இந்த ஏரியா சைடு வந்தீங்கன்னா இந்த சோழிக்குடி என்ற கிராமத்தில் வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதிகம் லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் தான் நான் என்னுடைய யூடியூப் தளத்தில் போட்டுக்கிட்டே இருக்கேன். சிறிய தொழில் செய்தால் பெரிய லாபம் தீட்டலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன தொழிலை சிம்பிளாக 1000 ரூபாய்க்கு வாங்கி கருவாடு சேல்ஸ் பண்ணால் போதும், நமக்கு ஒரு 500 ரூபா கிடைக்கும். 1000 ரூபா முதல் போட்டால் ஒரு 500 1000 ரூபாய்க்கு விற்றுடலாம். அப்படி இருக்கக்கூடிய கருவாடு கெட்டு போகாத ஒரு பொருள். நீங்கள் மீன் வியாபாரம் பண்ணால் கூட அது மீன் ஐஸ் வைக்கணும், இது வைக்கணும், ரொம்ப கெட்டு போயிடும், என்ன மீன் கெட்டு போயிருக்கும்னு சொல்லுவாங்க. இது கருவாடு எப்போவுமே ஒரு 6 மாதம் வரை கெட்டு போகாத அளவுக்கு இருக்கும். நம்ம கருவாடு வாங்கி அப்படியே மூடியும் வச்சிடக்கூடாது. திறந்த வெளியில் இருந்துச்சுன்னா ஒரு 6 மந்த்து கண்டிப்பாக கெட்டு போகாத இருக்கும். நம்ம அதிக அளவில் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்னென்னா கருவாடு, நெத்திலி கருவாடு தான் அதிக அளவில் நமக்கு வீட்டுக்கு தேவையான கருவாடுகள் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம். என்ன காரணம்?
அதிக அளவில் நம்மகிட்ட கருவாடு வாங்குகிற நண்பர்கள் எல்லாமே நன்றி தெரிவித்தாங்க. தம்பி, நாங்கள் எத்தனையோ இடத்துல கருவாடு வாங்கியிருக்கோம் தம்பி, உங்கள்கிட்ட வாங்கின கருவாடு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு, விலையும் எங்களுக்கு ஏற்றவாறு கம்மியான விலையில் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் நன்றியும் தெரிவித்தாங்க, பாராட்டும் தெரிவித்தாங்க.
புதுப்பட்டினம் தான்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
ம்.
சரி, இந்த மாதிரி உதவிகள் நம்ம பண்ணுவோம், நம்ம ஆட்டோ ஓட்டுற இருக்கிற டைம் போகும் பொழுது இந்த மாதிரி சேவைகளை பண்ணிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த அம்மாட்ட, கன்னி அம்மாட்ட தான் வாங்கி உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தந்துக்கிட்டு இருக்கேன்.
போதுமா 1 கிலோ?
நீங்கள் நேரடியாக வந்து வாங்கினா சரி, இந்த அம்மாட்ட கொண்டு போய் நான் கூட்டி கொண்டு போய் கம்மியான விலையில் கொடுக்குறேன். இந்த அம்மாட்ட வாங்க, கம்மியான விலையில் பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. இப்போ வியாபாரம் பண்ண நினச்சிங்கன்னா அந்த ஏரியா வந்துட்டு ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உப்பு இல்லாத கருவாடு மட்டுமே இங்கே கொடுக்குறாங்க.
குழந்தைகள் பெற்ற தாய்மார்களுக்கு சிறந்த கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காரா கருவாடு தான் ஃபுல்லாகவே. நான் காரா கருவாடு ஒரு 2 கிலோ வாங்கிட்டு போனேன். பக்கத்தில் கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில், தம்பி இந்த கருவாடு சேல்ஸ் பண்ணுறியாமே, 2 கிலோ காரா கருவாடு வேணும் தம்பி, என் மக மாசமாக இருக்கியா, அதுக்கு கொடுக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு நல்லா நானே பொறுக்கி நானே அழகான கருவாடு, நல்லா தெளிவான உப்பு இல்லாத கருவாடு நான் என் கையால் பொறுக்கி நல்லா கொடுத்தேன். கம்மியான விலையில கொடுத்தாங்க. இந்த மாதிரி கருவாடு வாங்கினா சோழியக்குடி என்ற கிராமத்தில் வந்து ஒரு நாள் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்தாங்க, போடுங்க பாப்போம்.
இந்த கன்னியம்மா சொல்கிறவங்க கம்மியான விலையில கொடுக்குறாங்க. வாங்க என்னென்ன கருவாடு இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ, போய் வாங்க.
அந்த சட்டியில் கொண்டு விட்டு.
வேறு நெத்தலி அன்னை தந்த நெத்தலி இல்லை. அன்னை தத்தி இல்லைச்சி 2 கிலோ.
என்ன இதுதான் கேக்குது?
இல்லை, வெள்ளை நெத்தலி சப்பட்டை தூக்கிட்டு
வெளில யாரும் இல்லை. அதான் எல்லாம் கேட்குது.
ஆ,
சாப்பிட்டு தான் கேட்குது எல்லாம்.
பயிர்.
அது நல்லா இருந்துச்சு பாட்டி.
என்ன பார்க்க?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம ரொம்ப பேர், அதாவது ஒசூர், பெங்களூரு, சென்னையிலேருந்து அதிக அளவில் நம்மளுடைய வீடியோ தளத்தை பார்த்துட்டு ரொம்ப பேர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. நம்மளால் முடிஞ்ச கருவாடுகளை ரொம்ப பேருக்கு அனுப்பி வச்சுருக்கோம். மறுபடிக்கும் நம்மகிட்ட திரும்பி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. தம்பி நல்லா இருந்துச்சு தம்பி, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடிக்கும் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஒரு 10 கிலோ ஆர்டர் வந்திருக்கு. அதை கொண்டு போய் நம்ம ப்ரொஃபஷனல் கொரியரில் தொண்டியில் கொண்டு போய் சப்மிட் பண்ணி போகிறோம். இன்றைக்கி எல்லாருக்குமே கொரியர் அனுப்பிடுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு நாளை மறுநாள் வந்துடும் நண்பர்களே. வீடியோ பார்க்குற அனைவருக்கும் எல்லாருக்கும் வந்துடும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே கால் பண்ணி கேட்குறாங்க, தம்பி நெத்திலி கருவாடு வேணும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே நெத்திலி கருவாடு வேணும்னா என்னுடைய நம்பரை கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக கால் பண்ணி ஆர்டர் பண்ணி மிக தெளிவான உப்பில்லாத கருவாடு எங்களுடைய யூடியூப் தளத்தில் மூலமாக கொடுத்துட்டு வரோம். கண்டிப்பாக கருவாடு வேணும்னா என்னோட கால் பண்ணி எந்த டீட்டெயில் இருந்தாலும் கேட்கலாம். அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு கோழி தீவனம், அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாதிரி ஏரியாவில் கோழி பண்ணை வச்சுருப்பாங்க. அந்த கோழி பண்ணையில் கோழி வளர்க்குறதுக்கான ஒரு புரோட்டன் சத்துனா இந்த கருவாடுலாம் இருக்குது.
ஆ சரி.
இந்த மாதிரி கருவாடுகளை சின்ன சின்ன கருவாடு தான் மிக்சிங் இருக்கும்.
ஆமாம், வெளியில்.
அதுகளை கருவாடை வாங்கி நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த சந்திப்போம்.